அதை வச்சு நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
சார், படம் சூஸ் பண்ணதுக்கு என்ன காரணம் சார்?
தென் மாவட்டங்களில் ஒரு இரண்டு சமூகத்தாருக்கு வந்து ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு பகை இருந்துகிட்டே இருக்கு. இந்த பகை யார் தொடங்கினாங்கன்னு தெரியாது, என்ன காரணத்துக்காக தொடங்கினாங்கன்னு தெரியாது. இந்த பகைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரணும். இந்த படத்துல நாயகன் ஒரு வசனம் பேசுவான், நான் பிறப்பதற்கு முன்னாடியே, எங்க அப்பாவான நீங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே, உங்க அப்பா தாத்தா, என்னுடைய தாத்தா பிறக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பகை இருக்கு. ஆனா எனக்கு இந்த பகைக்கு எந்த சம்பந்தமுமே இல்லை. ஆனா என் மேலேயும் இந்த பகை விழுந்துகிட்டே இருக்கு. இதுல இருந்து நான் எப்ப வெளியே வர்றது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இந்த கேள்வியை தான் இயக்குனர் மாரி செல்வராஜ் என்கிட்ட சொன்னார். இப்படி ஒரு பகை இருக்கு சார், இந்த பகையை தீர்க்கிறதுக்கு நான் ஒரு படம் பண்றேன். என்னுடைய நோக்கம் அதுவாக இருக்கு. பகையை இன்னும் தூண்ட என்னுடைய நோக்கம் இல்லை, பகையை தீர்க்கணும் அப்படின்றதான் என்னுடைய நோக்கமாக இருக்கு. அதுக்கு உங்களுடைய உதவி வேணும். இந்த கேரக்டர்னு பேரை சொல்லி தான் என்கிட்ட சொன்னார். ஏன்னா இதை வேற யாருமே பண்ண மாட்டாங்க. இதை பண்ணும்போது சாதிய அடையாளம் விழுகும். ஆனால் நோக்கம் நல்ல நோக்கமாக இருந்ததுனால மாரி செல்வராஜுடைய நோக்கத்தை நான் பாராட்டி கண்டிப்பாக நான் பண்றேன். ரெண்டு சமூகத்துக்குள்ள ஒற்றுமை ஏற்படணும்னா அதுக்கு என்னுடைய பங்களிப்பும் இருக்கும்னு நான் ஒத்துக்கிட்டேன் அந்த படத்தை.